வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு புது டிஷ் தான் பார்க்க போகிறோம், புளிச்சக்கீரை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்சக்கீரை செய்ய போகிறது கிடையாது, புளிச்சக்கீரை தொகையில் தான் செய்ய போகிறோம். ஸோ ரெண்டுமே செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ நம்ம ஏற்கனவே புளிச்சக்கீரை கீரை எப்படி செய்யுதுன்னு போட்டிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை தொகையில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கட்டு வாங்கி நல்லா தண்ணியில் அலசி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சு நம்ம எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் தனியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பூண்டு எடுத்து நல்லா உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 5-6 காஞ்ச மிளகா. இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கப்புறமா வானலில் வச்சுட்டு ஒரு 2 அல்லது 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு எண்ணெய் காயிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இப்போ வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா இந்த பூண்டை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ நல்லா இந்த கோல்டன் கலர் வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க உளுந்த பருப்பை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தனியாவை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா அந்த கோல்டன் கலர் வந்துடுச்சு. ஸோ இந்த பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஸோ நீங்கள் வறுக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசனை வரும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை சேர்த்துக்கலாம். புளிச்சக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியும் கூட, இந்த மூட்டு வலி இதெல்லாம் இருக்கவங்க கூட இதை செஞ்சு சாப்பிடலாம். ஸோ உடம்புக்கு ரொம்பவே நல்லது புளிச்சக்கீரை.
நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா இது நம்ம ஏற்கனவே நம்ம அந்த புளிச்சக்கீரை சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கீரை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இந்த பதம் வரும்போது நம்ம இறக்கிக்கலாம். ஸோ நல்லா வாசனை கம கமன்னு வருது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். ஸோ நம்ம இறங்கும் போது கடைசியாக தேவையான அளவு உப்பு போட்டு இறக்கிடலாம். ஸோ இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சூடாக இருக்கும். இதை நம்ம நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அதனால் கொஞ்சம் எப்பவுமே சூடாக நம்ம போடக்கூடாது ஜாரில். அதனால் இது ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுடுவோம். ஸோ ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். ஸோ நல்லா இப்போ அதை நம்ம மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்ப மழை மழைன்னு வேணாம், கொஞ்சம் நொற நொறன்னு இந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கினா போதும். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் வானலில். ஸோ ஏற்கனவே நம்ம வானல் வச்சு பார்த்தீங்களா, அந்த வானலே எடுத்துக்கிட்டு ஒரு 4 அல்லது 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ ஏற்கனவே இப்போ அரைச்சி வச்சுருக்க புதினா கீரையை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு எல்லாம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த சமயத்தில் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கேன் புளிச்சிக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்சியில் வச்சோம் பார்த்தீங்கன்னா, அதுலேயே நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையே இதாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சா போதும். ஏற்கனவே நம்ம அந்த 4-5 ஸ்பூன் எண்ணெய் விடும் பார்த்தீங்கன்னா, நல்லா வெந்த பிறகு அந்த எண்ணெய்லாம் நல்லா மேலே மிதங்கின்னு வந்துச்சுன்னா நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். அந்த பதத்தில் நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். ஸோ அது வரையும் கொஞ்சம் நல்லா வேக விடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அந்த எண்ணெய்லாம் நல்லா மிதங்கின்னு மேலே வந்துச்சு. ஸோ இந்த பதம் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டா நம்மளுக்கு சுவையான புளிச்சக்கீரை துவையல் ரெடி நண்பர்களே. ஸோ சுவையான புளிச்சக்கீரை துவையல் ரெடி நண்பர்களே. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களும் அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனல் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் வரலையும் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ஒயிட் ரைஸ்க்கும் நம்ம இது போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.